ஒருத்தருக்கு ஆத்ம பலம் அடையிறதுனால என்ன நடக்கும் அப்படின்னு நிறைய பேருக்கு ஒரு கொஷின் இருக்கு. உங்களுடைய ஜாதகத்துல சூரியனை குறிக்கக்கூடியது ஆத்ம பலம். அது யாரா இருந்தாலும் சரி, எல்லாருக்குமே சூரியன் தான் ஆத்மகாரகர். ஸோ அவரை வந்து வழிபாடு பண்ணும்போது நம்மளுடைய ஆன்ம பலம் நமக்கு அதிகரிக்குது. ஆன்ம பலம் ஆத்ம பலம் ரெண்டுமே ஒன்று தான். நீங்க இதுல கன்ஃபியூஸ் ஆக வேண்டிய அவசியமே இல்லை. உதாரணத்துக்கு ஒரு ஆதித்ய ஹிருதயம் நீங்க தொடர்ந்து கேட்டுக்கிட்டே வர பட்சத்துல நீங்க ரொம்ப ஒரு ஸ்ட்ராங்கா கான்ஃபிடென்ட்டா நீங்க வந்து ஃபீல் பண்ண முடியும். படிப்படியா உங்களுக்கு ஒரு நல்ல கான்ஃபிடென்ட் கிடைக்கிறது நீங்களே பார்க்க முடியும். இதனால என்ன நடக்கும்னா, நீங்களும் கவலை இல்லாம ஒரு நல்ல ஆறுதலா ஃபீல் பண்ணுவீங்க. உங்களை தேடி வந்து ஒருத்தர் தன்னால வந்து உங்ககிட்ட பேசினா ஆறுதல் கிடைக்குது, ஒரு நல்ல ஃபீல் கிடைக்குது, உங்க மூலமா சொல்யூஷன் கிடைக்குது, நல்லா ஃபீல் பண்ணுவாங்க. நீங்க தொடர்ந்து சூரிய வழிபாடு பண்றதும், ஓம் ஆதித்யா நமன்னு சொல்றதும், அல்லது சூரிய நமஸ்காரம் பண்றதும், அல்லது ஆதித்ய ஹிருதயம் படிக்கிறதும் ஒருத்தருடைய ஆத்ம பலத்தை ரொம்ப படிப்படியா இன்க்ரீஸ் பண்ணும். ஆட்டோமேட்டிக்கா அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய எல்லா விஷயத்திலையும் தடங்கள் இல்லாம நல்ல விஷயங்கள் நடக்கிறத கண்கூட பார்க்க முடியும்.